Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஆனால் சிறப்பாக செய்ய போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதே நேரத்தில் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு மீடியமான பவுல் எடுத்துகிட்டு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு வந்து நம்ம நாட்டு சக்கரை எடுத்திருக்கோம். ஒரு கப்பு நாட்டு சக்கரை எடுத்துகிட்டு அதோட சேர்த்து இங்கே ஒரு 3/4 கப்பு நிலக்கடலை பருப்பு, தனி நிலக்கடலை பருப்பு தான் நல்லா இந்த மாதிரி 1 2 நொறுக்கி வச்சுருக்கோம். இந்த போல் நொறுக்கி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதுதான் நமக்கு பூரணம். அதுக்காக உள்ளே சேர்த்துருங்க. ஒரு 1/4 டீஸ்பூனு ஏலக்காய் தூள். இப்போ நம்ம இந்த பூரணத்தை நல்லா கலந்துக்கலாம். ஏலக்காய் பொடி, நிலக்கடலை பருப்பு, நாட்டு சக்கரை, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம பூரணம் வந்து நல்லா உதிரி பூரணம் தான் வைக்கிறோம். அதனால் நிலக்கடலை பருப்பு வச்சு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். நம்ம இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச முந்திரி பருப்பு இந்த மாதிரி நொறுக்கி கூட சேர்த்துக்கலாம். நம்ம உடச்சக்கடலை கூட சேர்த்துக்கலாம். எதுனாலும் உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிக்குதோ அந்த டேஸ்ட் இந்த பூரணம் போல் இதே போல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. மாவு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் எடுத்துருக்கோம். அதை அந்த பவுலில் பெரிய பவுலில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. 2 கப்பு சாதாரண பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு, பாக்கெட்டில் வாங்கின மாவு தான். இது வந்து மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு தேங்காய் துருவல். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பெரிய காயினா ஒரு 1.5 காய் நல்லா துருவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த உதிரி கொழுக்கட்டைக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி பூ மாதிரி நல்லா நைஸாக துருவி தான் போடணும். நீங்கள் வந்து சில்லாக எடுத்து அரைச்சி சேர்த்துறாதீங்க, அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் வராது. அதனால் இந்த மாதிரி நல்லா நல்லா பூ போல் துருவிட்டு அதையும் நம்ம இந்த அரிசி மாவோட சேர்த்துடலாம். அரிசி மாவு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அவ்வளவுக்கும் நீங்கள் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் தூளுப்பு, 1/4 டீஸ்பூன் மட்டும் தூளுப்பு போட்டு இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. தேங்காய் துருவல், உப்பு, அரிசி மாவு எல்லாம் கலந்து கொடுத்துருங்க. நல்லா அந்த தேங்காய் துருவலில் இந்த ஈரம் லேசாக இருக்கும். அதுலேயே நம்ம இந்த மாவை வந்து இது போல் நல்லா நசுக்கி தேங்காய் துருவலோட அந்த மாவை பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம இதை நல்லா கலந்து வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை வைக்க போகிறோம். கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு இன்றைக்கி வாழை இலையில வச்சு தான் வைக்க போகிறோம். அது எந்த மாதிரி வைக்கணும், எந்த மாதிரி பக்குவத்தில் வைக்கணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நல்லா இளம் வாழை இலையாக எடுத்திருக்கோம். இதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சோம், பர்னர் எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த பின்பகுதியை மட்டும் லேசான சூடில் அந்த இலையை வந்து நம்ம வாட்டிக்குவோம். லேசாக அப்படி பரவலாக அப்படியே கொண்டு வந்து இந்த எல்லா பக்கத்தையும் நல்லா வாட்டி கொடுத்துருங்க. இப்போ நல்லா இலையை வாட்டியாச்சு. எதுக்காக நம்ம இலையை வாட்டுறோம் அப்படின்னா, நம்ம மடிக்கிறதுக்கு தோதாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், இலை வந்து கொஞ்சம் உடையாமல் வரும், அதுக்காகத்தான். இது போல் நீங்கள் வாட்டி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இலையை வந்து அந்த கொழுக்கட்டை எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சைஸாக கொஞ்சம் பெருசாக கிழிச்சிக்கிறணும். நான் வந்து இந்த சைஸில் கிழிச்சிக்கிறேன்.
இது போல் கிழிச்சிக்கிறணும். நீட்டாக இந்த மாதிரி கிழிச்சு ரெடியாக வச்சுக்கணும். லேசாக வாட்டும் போது தான் நமக்கு எங்கிட்டனாலும் கிழியாதாமல் நமக்கு நல்லா அந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இலையை நம்ம இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை ஒரு பொட்டின மாதிரி நம்ம போடணும். பாதிக்கு மேலே இப்படி எடுத்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ நம்ம கடையில் பலசர கடையெல்லாம் சீரகம் மிளகெல்லாம் மடிச்சு தருவாங்க. முன்னாடி இப்படி தான் மடிச்சு தருவாங்க. அதை எடுத்து இப்படி மடிச்சிடணும். இப்போ ஒரு முக்கோணம் மாதிரி நமக்கு ஒரு பை மாதிரி கிடைக்கும். அதை அப்படியே இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. கூம்பு மாதிரி இப்படி பண்ணிட்டீங்கன்னா, நல்லா ஒரு கோன் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல நல்லா ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் நம்ம இங்கே கலந்து வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் துருவல் அரிசி மாவை கொஞ்சமாக உள்ளே போடுங்க. ஒரு கரண்டி போட்டு இதை நல்லா ரெண்டு பக்கம் நாலு பக்கமும் நல்லா இந்த பக்கம் கொஞ்சம் மறுபடியும் பள்ளம் பண்ணிடுங்க. பள்ளம் பண்ணிவிட்டு இங்கே நம்ம ஏற்கனவே பூரணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பூரணத்தை அப்படியே ஒரு 2 ஸ்பூன் நடுவில் வச்சுருங்க. அப்படி 2 ஸ்பூன் நடுவில் வச்சுட்டு திருப்பி கொஞ்சம் நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசி மாவும் தேங்காய் துருவலையும் லேசாக மேலே போட்டு விடுங்க. மூடிடுங்க. மேலே போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான். கீழே ஒரு கரண்டி, நடுவில் 2 டீஸ்பூன் பூரணம், மேலே ஒரு கரண்டி நம்ம அரிசி மாவு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா இப்படி ஒரு பொட்டணமாக மூடிடுங்க. அவ்வளோதான். இப்படி பொட்டணமாக மூடிட்டு இங்கே நம்ம நார், இது அந்த இலையில உள்ள நடுவில் இருக்கக்கூடிய நார் பகுதி தான், அதை எடுத்து வச்சுருக்கோம் கட்டுறதுக்காக. இந்த மாதிரி நீட்டமாக எடுத்து வச்சுருங்க. இது போல் எடுத்து நல்லா சுற்றிட்டு டைட்டாக இந்த மாதிரி முறுக்கிட்டு ஃபுல்லாக சொறி விட்டுருங்க. நீங்கள் இந்த இடத்துல இது உங்களுக்கு வசதியாக இல்லைன்னா ஒரு நூல் இருந்துச்சுன்னா கூட, பூ கட்டுற நூல் இருந்துச்சுன்னா கூட அது மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை பூ கட்டுற நார் இருந்தால் கூட இது போல் நல்லா ஒரு பொட்டணம் போல் நல்லா சுற்றி நல்லா சொறி விட்ருங்க. டைட் பண்ணி சொறி விட்ருங்க. இதை இது போல் தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லாமே வாழை இலையில சூப்பராக பொட்டணம் போட்டு கட்டி வச்சாச்சு. இதை நம்ம அப்படியே கொண்டு வந்து இட்லி கொப்பரையில் அவிச்சு எடுக்க போகிறோம். இப்போ ஏற்கனவே தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. கொப்பரையில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு கொதிச்ச உடனே இங்கே நம்ம இட்லி தட்டு தான் வச்சுருக்கோம். இட்லி தட்டை நம்ம அந்த அடித்தட்டை உள்ளே வச்சுட்டு இப்போ நாங்கள் பொட்டணமாக ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கொழுக்கட்டை பொட்டணத்தை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ அப்படியே நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம் கொழுக்கட்டையை. நமக்கு நல்லா நீராவியில் ஒரு 10 நிமிஷம் வெந்துருட்டோம், வெந்து வரட்டும். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு நமக்கு ஒரு 12 நிமிஷம் எடுத்திருக்கு. இந்த 12 நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா அதே தம்மில் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு இப்போ நம்ம மூடியை திறந்தாச்சு. இப்போ நம்ம அந்த வெந்த கொழுக்கட்டையை அந்த எல்லாத்தையுமே தனியாக தட்டில் எடுத்து வச்சிடலாம். நமக்கு நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின உடனே ஒரு பொட்டணத்தை எடுக்கிறோம், அப்படியே உழைக்கிறோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. பீஸ் எடுக்கிறோம். உள்ளுக்கா பூரணம் ரெடியாக இருக்குது, இனிப்பாக இருக்கும்.
நல்லா சூப்பராக வெந்து உள்ளே இருக்க பூரணம் அப்படியே நல்லா அந்த ஒரு நாட்டு சர்க்கரையும் அந்த கடலைப்பருப்பும் அந்த ஏலக்காய் தூள் நல்லா மென்று சாப்பிடும்போது அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. ஐட்டம் சிம்பிளாக இருந்தாலும் சிறப்பாக இருக்குது. இது போல் நீங்கள் ஒரு கொழுக்கட்டை செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு உதிரி கொழுக்கட்டை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.